ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. ஸ்ரீ பிரம்ம உவாச்ச தேவதேவ அகில அத்யக்ஷ பூதபாவன பூர்வஜ திஷ்ட்யா தே நிஹத பாபோ லோக சந்தாபனோ அசுர. Word by word meaning. Sri Brahma உவாச்ச, பிரம்மதேவர் கூறினார். தேவதேவ தேவர்களின் இறைவனான பரமபுருஷரே, அகில அத்யக்ஷ முழு பிரபஞ்சத்திற்கும் உரிமையாளரே, பூதபாவன எல்லா ஜீவராசிகளுக்கும் காரணமானவரே, பூர்வஜ ஆதிபுருஷரே, திஷ்டியா உங்களுடைய உதாரணத்தினால் அல்லது எங்களுடைய நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணத்தால், தே உங்களால், நிகத கொல்லப்பட்டான், பாப மகாபாவியான, லோக சந்தாபன முழு பிரபஞ்சத்திற்கும் தொல்லை கொடுத்த, அசுர அசுரனான இரண்யகசிபு. டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், தேவர்களுக்கெல்லாம் இறைவனாகிய பரம புருஷரே, அகில லோகங்களுக்கும் உரிமையாளரே, அனைத்து ஜீவராசிகளையும் ஆதரிப்பவரே, ஆதிபுருஷரே, எங்களுடைய நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணத்தினால் முழு பிரபஞ்சத்திற்கும் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த மகா பாவியான இந்த அசுரனை இப்போது தாங்கள் வதம் செய்து விட்டீர்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பூர்வஜ என்ற சொல் ஸ்ரீமத் பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயம் எட்டாவது பதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்ததே. பிரம்மதேவர் உட்பட எல்லா தேவர்களும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிலிருந்தே தோற்றுவிக்கப்படுகின்றனர். ஆகவே எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் ஆதிபுருஷனாகிய கோவிந்தன் ஆவார். பதம் இருபத்தி ஏழு. யோ அசௌ லப்தவரோ மத்தோ நாவத்யோ மம சிருஷ்டிபி தபோ யோ ஃபலோ உன்னத சமஸ்த நிகமானகன்.
Word by word meaning. யா எவன், அசௌ இவன், இரண்யகசிபு, லப்தவர அசாதாரணமான வரம் கொடுக்கப்பட்டதால், மத்த என்னிடமிருந்து, நவத்ய கொல்லப்பட மாட்டான், மம சிருஷ்டிபி என்னால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசியாலும், தபயோக பல தவம் யோக சக்தி மற்றும் பலம் ஆகியவற்றினால், உன்னத்த இவ்வாறு மிகவும் கர்வம் கொண்டதால், சமஸ்த எல்லா நிகமா நிகமான் வேத விதிகளையும் அகன் அலட்சியப்படுத்தினான் மீறினான். டிரான்ஸ்லேஷன். அசுரனான இந்த இரண்யகசிபு என்னுடைய சிருஷ்டியிலுள்ள எந்த ஜீவராசியாலும் கொல்லப்பட மாட்டான் என்ற வரத்தை என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டான். இந்த தன்னம்பிக்கையினாலும் தவ வலிமையினாலும் அவன் அளவுக்கு அதிகமான கர்வம் கொண்டு வேத விதிகளையெல்லாம் மீறிவிட்டான். பதம் இருபத்தி எட்டு. திஷ்டியா தத்தனயோ சாதோர் மகாபாகவதோ அர்பக த்வயா விமோச்சிதோ மிருத்யோர் திஷ்டியா த்வாம் சமிதோ அதுனா. Word by word meaning. திஷ்டியா அதிர்ஷ்டவசம் வசமாக, தத்தனைய இவனுடைய மகன், சாது மிகச்சிறந்த சாது, மகாபாகவத பரம பக்தருமாகிய, அர்ப்பக சிறுவனாக இருந்தும், துவயா பிரபுவான உங்களால், விமோச்சித விடுவிக்கப்பட்டான், மிருத்யோ மரணத்தின் பிடியிலிருந்து, திஷ்டியா மீண்டும் பேரதிர்ஷ்டத்தினால், துவாம் சமித உங்களுடைய பூரண பாதுகாப்பில், அதுனா இப்போது. டிரான்ஸ்லேஷன். பேரதிர்ஷ்டத்தினால் இரண்யகசிபுவின் மகனான பிரகலாதன் இப்போது மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டான். ஏனெனில் இவன் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் பரம பக்தனாவான். இவன் இப்போது பூரணமாக உங்களுடைய தாமரை பாதங்களின் பாதுகாப்பின் கீழ் இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாத்க்கு ஜெய்.